மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த வீடெல்லாம் இடிக்க போகிறாங்க. வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ காட்டுற வீடெல்லாம் ஒரு அறுபது வயசு வரைக்கும் அந்த வீட்டில் இருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வீட்டை காலி பண்ணிடணும். இதுதான் அந்த வீடு பாருங்கள். வீடு பத்தலன்னு இப்போ பத்தாதவங்க இப்படி தான் வீடு இருக்கும். பத்தாதவங்க ஷெட்டு வெளில போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு காட்டின பாருங்கள், அந்த வீடு மாதிரி ஷெட்டு போட்டுக்கலாம். அந்த ரெண்டு வீடு தான் இப்படி பாருங்கள். கதவெல்லாம் அடித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, ஜன்னல் கதவு எல்லாத்தையும். அதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதுக்கப்புறம் இடித்து தரமட்டமாக்கிடுவாங்க. ஏன்னா ஒரு முப்பது வயசில் ஜாயின் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அறுபது வயசு வரைக்கும் இருக்கலாம். அதுக்கப்புறம் வீடை காலி பண்ணிட்டு போயிடணும். அதுக்கப்புறம் உள்ளவங்களுக்கு போடுவாங்க. இப்போ வந்து போடுறதை நிப்பாட்டிட்டாங்க. அதனால் வீடை இடித்து தரமட்டமாக்க போகிறாங்க. அதனால தான் இப்படி இங்கெல்லாம் வீடு இருந்தது இடித்து தரமட்டம். ஒரு தெருவில் வந்து நூறு வீடு இருந்தது, இப்போ வந்து மூணு வீடு தான் இருக்குது. இதையும் அடுத்த வருஷம் மே மாதத்துல எல்லாம் ரிட்டையர்ட் ஆகி போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி இடித்து தரமட்டமாக ஆக்கிடுவாங்க. இப்போ பாருங்கள், இப்படி தான் இங்கெல்லாம் வீடு இருந்தது, இப்போ இப்படி இருக்குது. இதில் வந்து A type, B type, C type, D type, E type, F type, Z type, இது மாதிரி டைப் இருக்குது. ப்ரொமோஷனுக்கு ஏற்ற மாதிரி வீடு கொடுப்பாங்க. இந்த இடத்துலலாம் வீடு இருந்தது. இப்போ வந்து இங்கே சோலார் போட போகிறாங்க. அதனால் வீடு இடித்து தரமட்டமாக இது மாதிரிலாம் வீடு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இப்போ காலியாக இருக்குது. இதெல்லாம் இடித்து தரமட்டாக்க போகிறாங்க. ஏன்னா ஜாயிண்ட் ஜாயிண்ட் வீடாக இந்த ரெண்டு ரெண்டு வீடு ஜாயிண்டாக இருந்தால் ஒரு வீடு இடிக்க மாட்டாங்க. ஒரு வீடு ஆள் இருக்கிறப்ப அந்த வீடு இருக்கும். ரெண்டு வீடும் காலி பண்ணி போனால் தான் இடிப்பாங்க. இப்போ இந்த வீடு காட்டினா பாருங்கள், அது வீடு ரெண்டு வீடு, ஒரு வீட்டில் ஆள் இருக்குது. ஒரு இதெல்லாம் பாருங்கள், வரிசையாக ஆள் இல்லை. அதனால் இந்த வீடெல்லாம் கொஞ்ச நாள் இடிக்க போகிறாங்க. ஜாயிண்ட் ஜாயிண்ட்டாக இருந்தாலும் ஒரு வீட்டில் ஆள் இருந்து இன்னொரு வீட்டில் ஆள் இல்லாமல் இருந்தால் அந்த வீடு இடிக்க மாட்டாங்க. அந்த வீடு காலி பண்ணால் தான் ரெண்டு வீடு சேர்த்து இடிப்பாங்க. பாருங்கள், இப்போ வந்து புல்லு பூண்டு முளைஞ்சு எப்படி இருக்குது பாருங்கள். இது சி டைப்பு எப்படி இருக்குது பாருங்கள். கதவு ஜன்னல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க கார்ப்பரேஷன். அதுக்கப்புறம் எல்லா வீடும் காலி பண்ணி இடித்து தரமட்டமாக்கிடுவாங்க. இதை பாருங்கள், இப்படி தான் பாருங்கள். ஜன்னல் கதவுலாம் எடுத்த பிறகு வீடு எப்படி இருக்குது பாருங்கள். ஆள் இல்லைன்னா இந்த வீடு ஒரு அறுபது வருஷத்து வீடு எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் நல்லா ஸ்ட்ராங், இடிக்கவும் இல்லை மக்களே. அவ்வளோ கஷ்டப்பட்டு இடிக்கிறாங்க. அப்போல்லாம் ஒரிஜினல் சிமெண்ட்டில் கட்டினா தானே, செங்கல் சிமெண்ட்டில். இப்போல்லாம் இந்த கலப்படம் கிடையாது. அப்போல்லாம் கலப்படம் கிடையாதுல்ல. இதை பாருங்கள், இந்த வீடெல்லாம் இப்போ இடிக்க போகிறாங்க. ஜாயின் ஜாயிண்டாக இருக்குல்ல, ரெண்டு வீடும் காலி ஆயிடுச்சுல, இனிமேல் இடிச்சிருவாங்க. ஒரு வீடு ஆள் இருந்து ஒரு வீடு காலி ஆகலைன்னா இடிக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னொரு பக்கத்து வீடு பா பாதிப்பு ஏற்படும். அதனால் ஷெட்டு போட்டிருந்தாங்க, ஷெட்டெல்லாம் இடிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க பாருங்கள். அவங்க ஓனாக ஷெட்டு போட்டால் இப்படி இழுத்துட்டு போயிடணும், வீடை மட்டும் விட்டுட்டு போயிடணும். இதெல்லாம் காலியான வீடு தான், இதெல்லாம் இடிக்க போகிறாங்க. இதெல்லாம் கிரவுண்டாகிடும். இனிமேல் சோலார் போட போகிறாங்க. அதாவது ஒரு தெருவில் வந்து நூறு வீடு, ஐம்பது வீடு, இரநூறு வீடு இருக்கும். இப்போ இந்த தெருவில், எங்கள் தெருவில் நூறு வீட்டில் மூணு வீடு தான் இருக்குது. அதுவும் அடுத்த வருஷம் ரிட்டையர்ட் ஆகும். இதெல்லாம் காலியான வீடு, அடுத்த வருஷம் ரிட்டையர்ட் ஆகும். மூணு வீடும் போனோன்னே எல்லா வீடும் இடித்து தரமட்டமாக்கிடும். இதெல்லாம் இடிக்க போகிற வீடு தான். கதவு ஜன்னலாம் எல்லாம் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இடிச்சு ஜன்னல்லாம் எடுத்த பிறகு இடிச்சதுக்கப்புறம் இங்கெல்லாம் வீடு இருந்தது தரமட்டமாக ஆயிடுச்சு பாருங்கள். இங்கெல்லாம் வீடு இருந்தது, அதே மாதிரி வீடு. இங்கெல்லாம் ரோடு பாருங்கள், அதே மாதிரி வீடு தான் இங்கே இருந்தது. இடித்து தரமட்டமாக ஆக்கிட்டாங்க பாருங்க. கிரவுண்டு மாதிரி ஆயிடுச்சு. புல் பூண்டு முளைஞ்சிருச்சு பாருங்கள். இங்கெல்லாம் வீடு இருந்தது. நூறு வீட்டில் இப்போ மூணு வீடு தான் இருக்குது. பாக்கியெல்லாம் இடித்து தரமட்டமாக ஆக்கிட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வீடு இருந்தது பாருங்கள், இடிச்சிட்டாங்க பாருங்கள். வீடு இந்த சுவடே தெரில பாருங்கள், இடித்து தரமட்டமாக ஆக்கி விட்டாங்க பாருங்கள். இது ஃபுல்லாக இனிமேல் சோலார் ஆக போகுது.
எல்லாம் இது ஒரு அதிசயமாக வந்து பார்த்துட்டு போகிறாங்க வீடு இடிக்கிறத. அப்புறம் பாருங்களேன், அறுபது வருஷத்து வீடை வந்து இடிக்கிறாங்கன்னா கஷ்டம் தானே. அதனால் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க இந்த இடத்த. இப்போ இங்கெல்லாம் வீடு இருந்தது. முதல்லலாம் அலா அலாட்மெண்ட் போடுவாங்க, இப்போ போட மாட்டோம், போடுறத நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அதனால் வீட்டை வந்து ஆளை வந்து போட மாட்றாங்க. அதனால் வீடை இடிச்சிடுறாங்க. ஃபுல்லாக சோலார் ஆக போகுது. இங்கெல்லாம் வீடு இருந்தது பாருங்கள், வரிசையாக வீடு இருந்தது இங்கெல்லாம். இங்கெல்லாம் வீடு இருந்தது பாருங்கள். இதோ பாருங்கள், இந்த வீடு வந்து ஃபஸ்ட்டு இப்படி தான் இருந்ததா, இது பத்தலைன்னா ஷெட்டு போட்டுப்பாங்க. இப்படி இருந்த வீடை தான் இடித்து தரமட்டமாக்கிறது. இதை மாதிரி ஜன்னல்லாம் எடுத்துகிட்டா அப்படி ஆகும், தரமட்டமாக்கிடுவாங்க. எப்படி இந்த வீடு எப்படி இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள். எப்படி இந்த வீடு எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு வீடு கட்டுறது எவ்வளோ கஷ்டம், அது இடிக்கிறது ஈஸி. ஆனால் இந்த வீடெல்லாம் இடிக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இதை பாருங்கள், இதெல்லாம் கொடி இருக்காங்க, இந்த வீட்டெல்லாம் இடிக்க மாட்டாங்க.
மக்களே, இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye friends.